வணக்கம் நண்பர்களே. இப்போது அமைச்சர்களாக இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் வருகிற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் செலவுன்னு ஒன்று பண்ணணும். இது எல்லா கட்சிக்குமே பொருந்தும், திமுகவுக்குன்னு இல்லை, எல்லா கட்சிக்குமே பொருந்தும். இப்போ தேர்தல் செலவு பண்ணணும் அப்படின்னா ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு 50% குறைஞ்சபட்சம் இருக்குது, 70% இருக்குது அப்படின்னு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு அதிகம் இருக்கும் பட்சத்தில் நம்ம முதலீடு பண்ணுறதா தான் எல்லா அரசியல் கட்சிகளும் இப்போ அந்த முடிவில் தான் இருக்காங்க. விஜய் கட்சி என்ன முடிவில் இருக்குங்கிறது விஜய் கட்சியில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். எல்லா அரசியல் கட்சிகளுமே அப்படி தான் இருப்பாங்க. நாங்கள் செலவு பண்ணால் எங்களுக்கு என்ன? அப்படி பார்க்கும்போது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக குறைந்து கொண்டே வருகிறது, குறைவாகத்தான் இருக்கிறது. இப்படி தோற்போம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிற காசெல்லாம் கொண்டு போய் தேர்தல் நிதியாவோ தேர்தல் செலவோ பண்ணிட்டா அடுத்து வர்ற மாற்று ஆட்சி நம்மளை சும்மா விடாது. அப்போ வழக்கு செலவுகளுக்காவது நமக்கு பணம் இருக்கணும். இது ஒரு பக்கம். அப்போ இப்போ திரும்ப போய் நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணுங்கள், இந்த மாவட்டத்தில் நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணுங்கன்னு கட்சி தலைமை சொல்லிச்சுன்னா செலவழிக்க ரெடியே இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு என்பதனுடைய மறுவடிவமான வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்னு கிட்டத்தட்ட 4-5 அமைச்சர்கள் மேலே சிவியராக வழக்கு போயிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக பொன்முடி மீது அவதூறாக பேசினார்னு வழக்கில் அவர் சிக்கிட்டார். டேப் கொண்டு வாங்க, அவர் என்ன பேசினார்னு கேட்போம்னு கேட்குறாங்க. அப்போ அதில் அவர் நிச்சயமாக தண்டனை பெறுவார். வழக்கு மேல்முறையீடு போகும், தப்பிப்பாரா ஜெயிலுக்கு போவாராங்கிறது வேற. ஆனால் அவர் சிக்கிவிட்டார். ஒரு கீழமை நீதிமன்றத்தில் அவர் சிக்கிவிட்டார். இதை காப்பாற்றுவதற்கோ இவருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கோ அல்லது ஏதாவது லாபி பண்ணி இவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கோ, இதெல்லாம் நீதின்னு நான் சொல்ல வரல. ஆனால் இப்படி செய்வதற்கு கூட திமுக முயலவில்லை. பொன்முடி மீதை மட்டும் இல்லை, எல்லா அமைச்சர்கள் மீதும், குற்றம் சாட்டப்பட்ட எல்லா அமைச்சர்கள் மீதும் ஏதோ ஒரு வகையில் அவங்களை காப்பாற்றுறதுக்கு திமுக தலைமை முயற்சி செய்யவில்லை. இப்படி தெரிந்தே, தோற்போம் என்று தெரிந்தே தங்களுடைய பணத்தை எப்படி செலவு பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. அப்போ தேர்தல் செலவு பண்ண மாட்டேன்னு பின்வாங்குகிற அமைச்சர்கள் இருக்கும் பொழுது அந்த கட்சி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. வேணா ரூமில் உட்காந்து சில நிறுவனங்களை வச்சு வியூகங்களை வகுக்கலாம். அதுலேயும் தோல்வி அடையக்கூடிய வியூகங்களாக வகுத்துட்டு இருக்கிறாங்க. கூட்டம் நடக்கிற இடத்துக்குள்ள ஆம்புலன்ஸை விடுறதெல்லாம் எவன் கொடுத்த ஐடியானே தெரியல. அது திமுகவுடைய காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஐடியா. இது யார் கொடுத்தாங்கன்னே தெரியல. இப்படி தோற்போம் என்று தெரிந்தே அமைச்சர்கள் செலவு செய்ய ரெடியாக இருக்காத போது திமுக எப்படி ஜெயிக்கும்? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.